ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் கிரியை எனும் தலைப்பில் ஐந்தாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் பக்தன் எவ்வாறு தன் மனதை சிவமயமாக்கலாம் என்பதற்கான பதிலை கூறுகிறார். இதோ அந்த பாடல். பத்தன் கிரியை சரியை பயில் உற்று சுத்த அருளால் துரிசற்ற யோகத்தில் உய்த்த நெறி உற்று உணர்கின்ற ஞானத்தால் சித்தம் குரு அருளால் சிவமாகுமே. பத்தன் கிரியை சரியை பயிலுற்று. இங்கே பத்தன் என்பது பக்தனை குறிக்கிறது. பக்தனாகப்பட்டவன் கிரியை வழியையும் சரியை முறைகளையும் கற்று அதன் வழி நடந்து சுத்த அருளால் துரிசற்ற யோகத்தில் பரம்பொருளான சிவபெருமானின் அருளால் தூயமா மனமாக இருக்கின்ற இறைவன் திருவருள் துணையால் குறைவற்ற தவ யோகத்தை எவரொருவர் தொடர்ந்து செய்கிறார்களோ உய்த்த நெறிவுற்று உணர்கின்ற ஞானத்தால் அவ்வாறு குறைவற்ற தவயோகத்தில் ஈடுபட்டு அதன் பயனாக பெறுகின்ற தவ ஞானம் சித்தம் குரு அருளால் சிவமாகுமே. அந்த ஞானத்தை பெறும்பொழுது மனமானது ஆசிரியர் துணையால் சிவமயமாகும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் பத்தன் கிரியை சரியை பயிலுற்று சுத்த அருளால் துரிசற்ற யோகத்தில் உய்த்த நெறி உற்று உணர்கின்ற ஞானத்தால் சித்தம் குரு அருளால் சிவமாகுமே. கிரி வழியாகவும் சரி முறைகளையும் முறையாக கற்று அதன்படி நடந்து தூய மனதானாகிய இறைவன் திருவருளின் துணையால் குறைவற்ற தவ யோகத்தில் ஈடுபட்டு அதன் பயனாக பெறுகின்ற தவ ஞானத்தால் மட்டுமே மனமானது ஆசிரியர் துணையால் சிவமயமாகும் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.